அனைத்து ஓட்டுநர் சொந்தங்களுக்கும் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசு தொடர்ச்சியாக இந்த மோட்டார் வாகன தொழிலாளிகளை வஞ்சித்து வருகிறது என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு உண்மை. இதில் அடிப்படையாக பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னா ஆட்டோ ஓட்டுநர்கள். இந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு முறையான மீட்டர் கட்டணம் இல்லை. நாள்தோறும் நடக்கக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களும் நடக்கக்கூடிய வன்முறையை வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு புறம் வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்படுறாங்க, ஒரு புறம் ஓட்டுநர்கள் பாதிக்கப்படுறாங்க. யார் தரப்பு நியாயம் என்பதை கூட ஒரு மாத காலம் அதை விவாதமாக ஓட்டிக்கொள்ளும் நிலைமைதான் இன்று நமக்கு ஏற்பட்டிருக்குது. இது சரியா தவறா என்பது நம்மளால கணிக்க முடியல. அந்த அளவுக்கு இந்த சூழலை உருவாக்கியது தமிழக அரசு தான். இன்னைக்கு பத்திரிகைகளில் வெளியே வருது, தமிழக அரசு சொன்ன தமிழ்நாடு அரசே போக்குவரத்து துறையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயலி, ஆட்டோவுக்கு மீட்டர் கட்டணம் பொருத்துவதற்கான ஒரு செயலியை தமிழ்நாடு அரசே வந்து உருவாக்கி தரோம் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு அது கைவிடப்பட்டது. நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க, நாம தமிழ்நாட்டில் இருக்கிறோம். எப்போ இந்த அறிவிப்பு வந்தது அப்படின்னா, கேரளாவில் கேரள அரசாங்கம் தனியாக ஒரு செயலியை உருவாக்குவேன் அப்படின்னு அந்த அரசாங்கம் சொன்னதுக்கு தமிழக அரசுக்கு அதுக்கு கவுண்டர் வந்து இங்கே பண்றாங்க. நானும் என்னுடைய போக்குவரத்து தொழிலாளர்களான ஆட்டோ, கால் டாக்ஸி போன்றவர்களுக்கு இதை செய்து தருவேன் அப்படின்றத ஒரு உத்தரவாதமாக கொடுத்தாங்க. அதாவது அந்த மாநிலம் சொல்லுது, அதனால இந்த மாநிலம் அதையே சொல்லுது அப்படின்றத நமக்கு சொன்னாங்க. இந்த போட்டி மனப்பான்மையில் யார் வந்து தோத்து போனது அப்படின்னா, இதை நம்பி இருக்கக்கூடிய அந்த தொழிலை செய்யக்கூடிய ஓட்டுநர்களாகிய நாம் தான் இதுல தோத்து போய் நிற்கிறோம். ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை சரி செய்யும் போது நிச்சயமாக கால் டாக்ஸி கட்டணத்துக்கான ஒரு வரையறையும் வகுக்கப்படும் என்பது எங்களுடைய நம்பிக்கை. இதுதான் சாத்தியம், இதை வைத்து தான் அதை சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில பல போராட்டங்கள் செய்திருக்கிறோம், பல மனுக்கள் கொடுத்திருக்கிறோம், பல முறை அமைச்சர் அவர்களை சந்தித்திருக்கிறோம், ஆணையர் அவர்களை சந்தித்திருக்கிறோம். கிட்டத்தட்ட ஐந்தாறு ஆணையர்கள், போக்குவரத்து ஆணையர்கள் வந்து மாறி இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த ஓட்டுநர்களுக்கு எந்த ஒரு சாதகத்தையும் இவர்கள் ஏற்படுத்தவில்லை, பாதகத்தை மட்டுமே இவர்கள் ஏற்படுத்தி வருகிறார்கள். தமிழ்நாடு முதல்வர் இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரா, இந்த செய்திகள்லாம் அவருக்கு போய் சேருதா அப்படின்றது தெரியல. உள்துறை செயலாளர் வந்து இதெல்லாம் அவருடைய கவனத்துல தான் இருக்குது அப்படின்றத போக்குவரத்து ஆணையரும் சொல்றாங்க, போக்குவரத்துறை அமைச்சரும் சொல்றாங்க. ஆட்டோ விலை ஏறிச்சுன்னா மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. மக்கள் பாதிக்கப்படுவதற்கு இங்கே பல திட்டங்கள் தமிழக அரசாலே செயல்படுத்தப்பட்டு அமலில் உள்ளது. இந்த ஆட்டோ கட்டணத்தால் அவங்க பாதிக்கப்படுவாங்க அப்படின்றது என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியல. என்னால் மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய எல்லா ஓட்டுநர்களும் ஏற்றுக்கொள்ளவே முடியல. அரிசி, பால், சர்க்கரை விலையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள், இதெல்லாம் விலை ஏறி இருக்குதானே, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்கள் ஏன் ஆட்டோ கட்டணம் உயர்வை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்? இதை அரசாங்கம் தான் புரிய வைக்கணும் மக்களுக்கு.
அரசாங்கம் புரிய வைக்கக்கூடிய இடத்தில் இருந்து கொண்டு இத்தனை லட்சம் ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நீங்க போட்டிருக்கிறீங்க பெட்ரோலுக்கான ஜிஎஸ்டி எவ்வளோ, டீசலுக்கான ஜிஎஸ்டி எவ்வளோ, சிஎன்ஜிக்கான டி சி ஜிஎஸ்டி எவ்வளோ, எல்பிஜிக்கான ஜிஎஸ்டி எவ்வளோ அப்படின்றத கணக்கு போட்டு பார்த்துங்க. இதை அதிகமாக பயன்படுத்தக்கூடியது பொது போக்குவரத்து வாகனங்களை நம்பியே பிழைப்பு நடத்தக்கூடிய ஓட்டுநர்களாகிய நாங்கள். சொந்த பயன்பாட்டு வாகனங்களை தாண்டி அதிகப்படியாக இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா சாலையில ஒரு பத்துக்கு ஆறு வாகனங்களை பொது போக்குவரத்து வாகனங்களை உங்களால பார்க்க முடியும். அப்போ இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதில் எங்களுக்கு அதிகமான பங்கு இருக்குது, இந்த ஓட்டுநர்களுக்கு அதிகமான பங்கு இருக்குது. அதிகமான பங்கு இருப்பதன் காரணமாகவே நாங்கள் இந்த கோரிக்கைகளை அரசாங்கத்திடம் நம்பி வைக்கிறோம். ஆனா அரசாங்கம் எங்களுக்கு கையை தான் இருக்கிறது. இங்க இல்லாத இந்த ஒரு ஆப்பை உருவாக்கி அதற்கான செயல் திட்டத்தை உருவாக்கி அதுக்கான நிறுவனத்தை உருவாக்க முடியாத தமிழக அரசால வேலை வாய்ப்பு இல்லாத எத்தனையோ இளைஞர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கிய ஒரு பெருமை கூட தமிழக அரசுக்கு இருக்கும். உலக முதலீட்டாளர்கள் மாநில மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தமிழ்நாட்டில் நடக்குது. முதல்வர் அயல்நாடுக்கு செல்கிறார். இருந்தபோது நம்ம கிட்ட இந்த டெக்னாலஜி இல்லையா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓஎம்ஆர்லையும் அதை சுற்றி உள்ள சிப்காட் அதிக சமூக பொருளாதார மண்டலங்களை கொண்ட நாடு தமிழ்நாடு. அதுவும் பார்த்தீங்கன்னா சென்னையை ஒட்டி உள்ள சென்னையை ஒட்டி உள்ள காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்கள்ல தான் அதிகமாக இருக்குது. இந்திய திருநாட்டிலே அதிக சமூக சமூக பொருளாதார அந்த செஸ்ன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, சோசியல் எக்கனாமிக்கல் ஜோன், இது அதிகமாக கொண்ட மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே நம்மளோட தமிழ்நாடு மட்டும்தான். உலக பொருளாதாரத்துக்கே இங்கே, இந்திய பொருளாதாரத்துக்கே இங்கே நம்ம தமிழ்நாடு தான் வந்து சுழி போட்டு துவங்கி வைக்குது. அப்படி இருக்கக்கூடிய இடத்துல நாம வஞ்சிக்கப்படுகிறோம். அரசாங்கம் இதை கண்டுகொள்ளவில்லை. வேர்ல்டு ட்ரேட் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஓஎம்ஆர்ல வந்து வச்சிருக்கிறாங்க. எத்தனை மென்பொருள் நிறுவனங்கள் அதுல இருக்கு, எத்தனை ஊழியர்கள் இருக்கிறாங்க. இதை ஏன் அரசு செய்ய மாட்டேங்குது? இதனால எத்தனை லட்சம் பேர் வேலை வாய்ப்பு பெறுவார்கள்? இதெல்லாம் ஏன் அரசாங்கம் செய்ய மாட்டேங்குது? அரசாங்க அரசின் கவனத்திற்கு இதெல்லாம் கொண்டு போகலையா அப்படின்றது ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. இன்னைக்கு வந்து கையை கழுவி விட்ட நிலையாக இன்னைக்கு வந்து பத்திரிகையில செய்தி வந்திருக்கு. இது அரசாங்கத்தால நிச்சயமாக இந்த எட்டு மாதத்துல நிறைவேற்றவே முடியாது அப்படின்னு. இது இந்த கோரிக்கையை பல அரசியல் கட்சிகள் கிட்ட கொடுத்திருக்கிறோம். அவர்களும் பேசுகிறார்கள், அவர்களுடைய மேடைகளில் பேசுகிறார்கள், பத்திரிகை சந்திப்புகளில் பேசுகிறார்கள். ஆனால் தமிழக அரசு இதை கண்டுகொள்வதாக இல்லை. திட்டவட்டமாக இருக்கிறார்கள். ஆட்டோ ஓட்டுநர்களும் சரி, கால் டாக்ஸி ஓட்டுநர்களும் சரி, எஞ்சியுள்ள மோட்டார் வாகன தொழிலை செய்யக்கூடிய அனைத்து தொழிலாளிகளையும் வஞ்சிக்கக்கூடிய நிலையில தமிழக அரசு இருந்துட்டு வருகிறது. பார்ப்போம், இன்னும் ஒரு எட்டு மாதம் இருக்குது. இந்த ஓட்டுநர்களுக்கு உங்களால் ஏதாவது நன்மை செய்ய முடிகிறதா என்பதை நிச்சயமாக பார்ப்போம். செய்தால் உங்களுக்கு கோடி வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஓட்டுநர் சமுதாயம் நன்றியுள்ள சமுதாயமாக உங்களுக்காக இருக்கும் என்பதை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.